கதை -10. ராமாவதார காலத்தில் அஞ்சனைக்குப் பிறந்த வாயுமகன் அனுமன் தன் தம்பி முறையான பீமனை தழுவிக்கொண்டான். பீமன் புதியதோர் ஆற்றல் பெற்றான். உன் எதிரிகளால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று அனுமன் ஆசி கூற பீமன் மலர்களுக்கான பயணத்தைத் தொடர்ந்தான். குபேரனது தோட்டத்தில் அம்மலர்களைக் கண்டு அதைப் பறிக்க முயன்றபோது அங்கிருந்த அரக்கர்கள் அவனைத் தடுக்க அனைவரையும் பீமன் தோற்கடித்தான். குபேரனுக்கு தகவல் பறந்தது. தம்மை பிரிந்து சென்ற பீமன் வராததால் தருமர் கவலையில் மூழ்கினார். பீமனின் மகன் கடோத்கஜனை நினைக்க அவன் தருமர் முன் தோன்றினான். உன் தந்தை இருக்குமிடத்திற்கு எங்களையும் அழைத்துப் போ என்று அவர் கூற, கடோத்கஜன் அனைவரையும் தன் தந்தை இருக்குமிடம் தூக்கிச் சென்றான். தம்பியைக் கண்ட தருமர் அமைதியானார். அவர்களைக் காண குபேரன் தானே மலர்களுடன் வந்து சேர்ந்தான். பின் அனைவரும் பத்ரிகாசிரமத்திற்கு திரும்பினர். சடாசரன் என்னும் அரக்கன் திரௌபதியை கவரும் எண்ணத்துடன் அவர்களிடம் வந்தான். ஒரு சமயம் பீமன் வெளியே சென்றபோது அவ்வரக்கன் தன் சுயரூபத்தை எடுத்துக்கொண்டு தருமர், நகுலன், சகாதேவன், திரௌபதி ஆகியோரை தூக்கிக் கொண்டு ஓடினான். அப்போது வந்த பீமன் இது கண்டு அவனுடன் போர் புரிந்து அவனைத் தூக்கித் தரையில் எறிந்து தேய்த்துக் கொன்றான். சடாசுரனை வதைத்த பின் பாண்டவர்கள் முனிவர்களுடன் இமய உச்சியை அடைந்தனர். அங்கு சாரணர், சித்தர் ஆகியவர்களைக் கண்டு வணங்கினர். அப்போது 5 நிறமுடைய அழகிய மலரை திரௌபதி கண்டாள். இது போன்று மலர் வேண்டும் என்று கேட்க, இதுவும் குபேரனின் நாட்டில்தான் கிடைக்கும், கொண்டு வருகிறேன் என பீமன் புறப்பட்டான். அங்கு மணிமான் என்ற யட்ச தளபதியுடன் போரிட்டு மணிமானை வீழ்த்தினான். தம்பியைக் கண்டு தருமர் குபேரன் பகை தேவையற்றது என கூறினார். இதற்கிடையே மானுடன் ஒருவனால் மணிமான் கொல்லப்பட்ட செய்தியறிந்து குபேரன் அங்கு வர, அவரை வணங்கிய தருமரைக் கண்டு குபேரன் சீற்றம் தணிந்தான். மணிமான் மரணம் பண்டே சாபத்தால் நேர்ந்தது என அறிந்த குபேரன் தருமருக்கு பல பரிசு பொருட்களைக் கொடுத்து வழி அனுப்பினான். பீமன் ஒருநாள் காட்டுக்குச் சென்றான். புதர்களைக் காலால் மிதித்து அழித்தான். அப்போது ஒரு மலைப்பாம்பு பீமனைப் பற்றி சுற்றிக் கொண்டது. பீமனால் விடுபட முடியவில்லை. பராசுராமனையும் இடும்பனையும் ஜராசந்தனனையும் கிர்மேரனையும் மணிமானையும் வீழ்த்தியவனுக்கு அப்போதுதான் தெளிவு பிறந்தது. மனிதனின் ஆற்றலை விட விதியின் வலிமை புரிந்தது. அப்போது பீமனைத் தேடி வந்த தருமர் பீமன் இருக்கும் நிலை கண்டார். பின் பாம்பினை நோக்கி, நீ யார்?
தேவனா? அசுரனா? என்றார். உடன் பாம்பு, நான் நகுஷன் என்னும் மன்னன். அகஸ்தியரின் சாபத்தால் பாம்பாகியுள்ளேன். நீ என்னுடன் விவாதம் செய். அதுவே என் சாப விமோசனம் என்றது. தனது முன்னோருள் ஒருவர்தான் நகுஷன் என அறிந்த தருமர் அப்பாம்பை வணங்க சாப விமோசன நேரமும் வந்ததால் நகுஷன் தருமரை ஆசீர்வதித்துவிட்டு விண்ணுலகு சென்றார். பீமன் தருமருடன் மனித வாழ்க்கை அனுபவங்களைப் பேசியபடியே தங்கும் இடம் வந்து சேர்ந்தான். அர்ச்சுனனை பிரிந்த சகோதரர்கள் அவரை மீண்டும் எப்போது காண்போம் என்றிருந்தனர். அப்போது இந்திர உலகத்திலிருந்து ஒரு தேர் வந்தது. அதில் வந்திறங்கிய அர்ச்சுனன் தன் தேவலோக அனுபவங்களை சிவபெருமானிடம் பாசுபதக்கணை பெற்றது, நிவாத கவசர்களைக் கொன்றது, காலக்கேயர்களை அழித்தது என எல்லாவற்றையும் சொன்னான். அனைவரும் மகிழ்ந்தனர். இந்நிலையில் வனவாசம் 10 வருடங்கள் ஓடிவிட்டது. மீதம் 2 ஆண்டு காலம் அவர்கள் காம்யகம் முதலிய வனங்களில் சஞ்சரித்தனர். அப்போது அவர்களை சந்திக்க சத்திய பாமாவுடன் கண்ணன் வந்தார். அனைவரும் வணங்கி மகிழ்ந்தனர். பாண்டவர்களின் நலனையும் துவாரகையில் இருக்கும் சுபத்திரை அபிமன்யு நலத்தையும் கிருஷ்ணரிடம் கேட்டு அறிந்தனர். அத்தருணத்தில் தவ முனிவர் மார்க்கண்டேயர் வந்தார். தொடர்ந்து நாரதரும் வந்தார். மார்க்கண்டேயர் புண்ணிய கதைகளைக் கூறினார். ஒவ்வொரு உயிரும் தான் செய்த நல்வினை தீவினை பயன்களை அனுபவிக்கின்றன. வினையின் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க இயலாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் வினைப்பயன் தொடர்ந்து வந்து பயனைத் தரும். வரும் காலத்தில் 12 சூரியர்களின் வெப்பத்தை தாங்காது உயிரினங்கள் துன்புறும். கடல் நீர்நிலைகள் அனைத்தும் வற்றிவிடும். புல் பூண்டு மரம் ஆகியவை அனைத்தும் தீயால் கருகிவிடும். ஓயாது மழை பொழியும். ஊழிக்காற்று எழுந்து பிரளயத்தை ஏற்படுத்தும். உலகு அழியும் பின் கண்ணபிரான் மீண்டும் உலகையும் உயிரினங்களையும் படைப்பார், காப்பார். மறுபடியும் ஒரு ஊழிக்காலத்தில் உலகை அழிப்பார். இப்படி படைப்பதும் காப்பதும் அழிப்பதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இதுதான் இறைவனின் மகிமை என பல கதைகளை கூறினார். எல்லாவற்றையும் கேட்டு அனைவரும் இன்பம் அடைந்தனர். எல்லோரும் அறநெறியில் நிற்க வேண்டும் என மார்க்கண்டேயர் எடுத்துரைத்தார். காமியக வனத்தில் பல நாட்கள் தங்கியிருந்த பின் கிருஷ்ணர் பாண்டவர்க்கு நல்லாசி வழங்கி சத்தியபாமாவுடன் துவாரகை திரும்பினார். மார்க்கண்டேயரும் விடை பெற்றார்.
பல திருத்தலங்களுக்குச் சென்று திரும்பிய அந்தணன் ஒருவன் காமியக வனத்தில் பாண்டவர்களை சந்தித்து அவர்களது நிலைமையை அறிந்தான். அவன் அஸ்தினாபுரம் சென்று திருதராட்டினைக் கண்டு பாண்டவர்களின் மேன்மையை கூறினான். அந்தணன் கூற்றைக் கேட்ட திருதராட்டிரன் பாண்டவர்கள் மேன்மேலும் சிறப்புறுவது நல்லதல்ல என எண்ணினான். வெளிப்பார்வைக்கு பாண்டவர் நன்மையை விரும்புவது போல பேசினாலும் உள்ளத்தால் வெறுத்தான். காட்டில் பாண்டவர் நிலை அறிந்த துரியோதனன் கவலையுற்றான். 13 ஆண்டுகளில் செயலிழந்து போவார்கள் என எண்ணியது தவறு என எண்ணினான். சகுனி துரியோதனனிடம் நாமும் காட்டிற்குச் சென்று பாண்டவர் நிலையறிந்து நம் செல்வச் சிறப்பையும் காட்டி வருவோம் என்றான். திருதராட்டிரனிடம் பசுக்குலங்கள் காட்டில் கொடிய மிருகங்களால் அவதிப்படுகின்றன. அவற்றைக் காக்க கானகம் போகிறோம் என்றான் துரியோதனன். பின் துரியோதனன் முதலானோர் மனைவி மக்களுடன் உயர்தர ஆடை அணிகலன்கள் அணிந்து பாண்டவர் இருக்குமிடம் அருகே கூடாரம் அமைத்து தங்கினர். அருகில் இருந்த தடாகத்தில் கூட்டம் கூட்டமாக கந்தர்வர்கள் வந்து நீராடுவது கெளரவர்களுக்கு இடையூறாக இருக்க கந்தர்வர்களை உடனடியாக விலகுமாறு துரியோதனன் கட்டளையிட்டான். இதனால் கந்தர்வர்களுக்கும் துரியோதனன் கூட்டத்திற்கும் இடையே போர் மூண்டது. சித்திரசேனன் தலைமையில் கந்தர்வர்கள் போரிட சித்திரசேனனு மாயப்போரில் ஈடுபட கர்ணனின் தேர் உடைந்தது. அவன் போர்க்களத்தை விட்டு ஓடினான். துரியோதனின் தம்பியரும் புறமுதுகிட்டனர். எஞ்சிய துரியோதனன் மற்றும் சிலரை கைகளைக் கட்டி இழுத்துச் சென்றனர் கந்தர்வர்கள். கெளரவர்களின் எஞ்சிய வீரர்கள் சிலர் தர்மரிடம் வந்து துரியோதனனை காப்பாற்றுங்கள் என முறையிட்டனர். ஆனால் பீமனோ அவர்கள் தீவினையின் பலனை அனுபவிக்கிறார்கள், அனுபவிக்கட்டும் என்றான். தம்பி, ஆபத்தில் யார் இருந்தாலும் உதவ வேண்டுவது உலக இயல்பு. மேலும் இப்போது நம் சகோதரர்கள் ஆபத்தில் சிக்கியுள்ளனர். அவர்களை உடனே காப்பாற்ற வேண்டும் என்றார் தருமர். இப்படி இவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது துரியோதனனின் அபயக்குரல் கேட்டது. சகோதரர்களே, எங்களையும் எங்கள் மனைவியரையும் கந்தர்வர்கள் கட்டி இழுத்துச் செல்கிறார்கள். உடனே வந்து காப்பாற்றுங்கள். உடன் பாண்டவர்கள் கந்தர்வர்களை தடுத்து நிறுத்தி பலரை அழித்தனர். அப்போது அர்ஜுனனுக்கு சித்திரசேனன் தனக்கு இந்திர லோகத்தில் பல நுணுக்கங்களை போதித்தவன் என்ற உணர்வு வர அவன் பாதம் பணிந்து நடந்த விவரங்களை அறிந்தான். அர்ச்சுனா, இந்த துரியோதனன் உங்களை அவமானப்படுத்த வந்தான். அதை அறிந்த தேவர்கோமான் அவன் கூட்டத்தை கட்டி இழுத்துவர என்னை பணித்தான் என்றான் சித்திரசேனன். பின்னர் தருமர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க துரியோதனன் கூட்டம் விடுவிக்கப்பட்டது.
போரில் இறந்த கந்தர்வர்களை இந்திரன் மீண்டும் உயிர் பிழைக்க வைத்தான். நாணித் தலை குனிந்திருந்த துரியோதனனை நோக்கி தருமர் நகரம் சென்று நல்லாட்சி செய்வாயாக என்றார். புறங்கொடா போர் வீரன் என்ற பெருமித வாழ்வு பறிபோக கர்ணனிடம் துரியோதனன் புலம்பினான். பின் துச்சாதனனை நோக்கி, தம்பி, நீ ஆட்சியை மேற்கொள். நான் உயிர் துறக்கப் போகிறேன் என்றான். பதிலுக்கு கர்ணன், இதுவா க்ஷத்திரியர் இயல்பு? நாம் இப்போது சந்தித்தது இறுதிப் போர் அல்ல என்றான். கர்ணன் மேலும் துரியோதனனுக்கு உற்சாகம் ஊட்டினான். போரில் அர்ச்சுனனைதான் கொல்வேன் என்றான். அசுரர்களும் போரில் தேவர்கள் பாண்டவர்களுக்கு உதவினால் அசுரர்கள் துரியோதனனுக்கு உதவுவதாகக் கூறினர். இதனால் துரியோதனன் மனம் மாறி அஸ்தினாபுரம் வந்தான். காட்டில் நடந்தவற்றை அறிந்த பீஷ்மர் துரியோதனனிடம், இனியும் கர்ணனைப் போன்றோரை நம்பாதே. தான் தப்பித்தால் போதும் என கந்தர்வ போரில் உன்னை விட்டோடியவன் அவன். அர்ச்சுனனே உன்னை வந்து காத்தான் என்றார். ஆனால் துரியோதனன் அவர் பேச்சைப் புறக்கணித்தான்.